காசு சம்பாதிக்கிறது நம்ம செலவு பண்ணதா, அது தெரிஞ்ச விஷயம், இல்லைன்னு சொல்ல வரல. தேவைக்கு இல்லாமல் தேவையில்லாத செலவு, தேவையான செலவு, தேவையில்லாத செலவுங்கிறது ரெண்டு. தேவையான செலவு நமக்கு தெரிஞ்சு, நமக்கு தேவையான ஒரு பைக் வேணும், நம்ம வாங்குறோம் அப்படின்னா அது தேவை, ஓகே, சம்பாதிக்கிற காசு அந்த பைக்குக்கு வாங்குறோம். ஆனால் அந்த பைக் அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருந்து ஒர்க் ஷாப் போய் நம்ம காசு கொடுத்துட்டு இருந்தோம்னா அது தேவையில்லாத செலவு. இதே நீங்கள் வாங்கின பைக் வந்து ரொம்ப காலமாக வந்து ரிப்பேர் ஆகாமல் ஓடிட்டு இருந்தாங்கன்னா அது உங்களுக்கு காசு வந்து சேஃப். இப்போ இதுக்கு தான், இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் சேமிப்பு எப்படி வந்து காசு வந்து விரயமாகாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ முன்னோர்கள் சொன்ன இந்த ஒரு ஒரு சீக்கிரட்டை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த நான்கு மிளகோட இன்னொரு மிளகு ஐந்து மிளகை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பரிகாரம் பண்ணணும். இந்த பரிகாரங்கிறது பெருசாக இல்லை, தேவையில்லை, ஒரு சின்ன இதுதான். என்னென்னா ஒரு அஞ்சு மிளகு, இந்த மிளகுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் வந்து இருக்குன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு அஞ்சு மிளகு எடுத்து மடித்து பாக்கெட்டில் வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து சூரியன் படுற மாதிரி இடத்துல நீங்கள் நின்றுட்டு அந்த அஞ்சு மிளகு எடுத்து வெளியில் எடுத்து கையில் வச்சு உங்கள் தலையில் ஒரு ரெண்டு பக்கம் அந்த சைடு இந்த சைடு ஒரு மூணு சுற்று சுற்றிக்கிட்டு அதில் நாலு உள்ள மிளகை வந்து உங்களுக்கு முன்னு பின்னு சைடில் லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து தூக்கி போட்டுட்டு அஞ்சாவது இருக்கிறது வந்து ஆகாயத்தை நோக்கி நேராக மேலே தூக்கி போட்டு நீங்கள் இனிமேல் எனக்கு விரயமான செலவுகள் எதுவுமே தேவையில்லாத இருக்கக்கூடாதுன்னு மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து கடந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த கந்திஷ்டியால் ஏற்பட்டு, கந்திஷ்டியால் தான் மேக்ஸிமம் இந்த மாதிரி செலவில் வரும். அடுத்தவங்களுடைய எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வைப்ரேஷன் உண்டு. அந்த வைப்ரேஷன் நம்மளை வாழ வைக்கிறதோ இல்லையோ, நம்மளை வந்து நாசமாக்குறதுக்கு நிறைய பேர் பாடுபடுவாங்க. அந்த மாதிரி அது உங்களுக்கு படாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணீங்க அப்படின்னா அது தவிர்த்து உங்களுடைய பணம் தேவையில்லாத விரயமாகாமல் உங்கள் லைஃபுக்கு தேவையானதை உங்கள் கூட இருக்க வைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த முயற்சிகளால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தான் வாழ்க்கை. இது வந்து உங்களுக்கு நடக்கலைன்னா நீங்கள் கமெண்ட்டில் போட்டுட்டு போயிருங்க, இந்த நடக்கலை இது பொய்ன்னு சொல்லிட்டு போட்டு போங்க. உங்களுக்கு அது நடந்துச்சு, நான் இது பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் வித்தியாசத்தை உணர்றேன் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க. உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் இது வந்து உங்களுக்கு இது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து விரயம் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு அப்படின்னா அது பல காலமாக அப்படி தொடர்ந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி உள்ளவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.